வாழ்க கேப்டன் புகழ், வாழ்க தேமுதிக. இப்போ ஒரு சில நாள், 2-3 நாளா எங்க பொதுச் செயலாளர் அன்னியாரை வந்து தவறாக பேசினார்கள் என்று சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சில யூடியூப் சேனல்லாம் பணத்துக்கோசரம் என்ன ஏதாவது ஒரு திரிச்சு விட்டே இருக்காங்க. என் கேப்டன் இருக்கும்போது அதே தான் பண்ணாங்க, எங்க அண்ணியார் அதே மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து சுயமா யோசிக்கவே மாட்டாங்களோட யூடியூப் சேனல் நடத்துறவங்களாம் காசை வாங்கிட்டு ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசிட்டே இருக்காங்க. ஒரு மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கம் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை கற்பழிகள் நடக்குது, அதெல்லாம் யாரும் யோசிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஸ்கூல் பையங்க கையில கஞ்சா எல்லாமே இருக்கு, அதை தடுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. ஒரு கட்சி வளர்ந்துச்சுன்னா அந்த கட்சியை எப்படி அழிக்கலாம்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க தவிர மக்களுக்கு என்ன செய்யலாம்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஒரு அடிப்படை வசதி யாரும் செஞ்சு தர கிடையாது. ஏன்னா ஒரு கட்சி வளர்ந்து விட்டால் அந்த கட்சியை எப்படி அழிக்க வேண்டும் தான் யோசிப்பார்களே தவிர மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அவர்கள் யோசிக்கிறதில்லை. உங்கள் தலைவரை தவறாக சொல்லிட்டாரு என்று தவறாக சித்தரித்து யூடியூப் சேனல்கள் நிறைய வெளியிடுறாங்க. அதே மாதிரிதான் என் தலைவரை தவறாக சித்தரித்து நிறைய வெளி.